வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு புதிய மாற்றம். வீட்டு சமையல் சிலிண்டர் சப்ளை இனிமே இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறது. 1906, ஐயோ அப்படி சொல்லாதீங்க, 1906 அப்படின்றத நோட் பண்ணுங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுடைய நன்மை கருதி புதிய சாஃப்ட்வேர் ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர்கள் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுத்துறையை வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த Indian oil, Bharat Hindustan petroleum போன்ற நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 14.20 கிலோ எடையில வீடுகளுக்கும் 19 கிலோ எடையில வணிக பயன்பாட்டிற்கும் சமையல் சிலிண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா விநியோகம் செய்து வருகிறார்கள். வழக்கமாக சிலிண்டர் விலையையும் சேர்த்து சிலிண்டர் டெலிவரியும் செய்யும் நபர்களுக்கு பணம் தர வேண்டி உள்ளது. உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். டெலிவரி கட்டணம் என்று ஏதாவது இருக்கிறதா இல்லையா என்று கூட பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவது கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கஸ்டமர்கள் விலையை விட கூடுதலாக 50 ரூபாய் வந்து கேட்கிறார்கள். 50 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி மேன்கள் வந்து கேட்கிறார்கள். ஆனால் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்க நம்ம தேவையில்லை அப்படின்ற மாதிரியும் வந்து அஃபீஷியலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அப்படி சப்போஸ் கேட்டாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளர்கள் புகார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து நம்ம தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு HPCL நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்போடு வந்து கூறியிருக்கிறார்களா. அதே போல வீடுகளுக்கும் வணிக பயன்பாட்டிற்கும் ஒரே வகையான ரெகுலேட்டரும் ரப்பர் குழாயும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்படுகிறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இவைகளில் வீடுகளுக்கான ரெகுலேட்டர் ரப்பர் குழாயை இந்திய ஆயில் நிறுவனம் விற்பனை செய்கிறது. அவை அதிக பாதுகாப்புடன் தரமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன. என்றாலும் வீடுகளோடு ஒப்பிடும்போது வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் சற்று அதிகமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வணிக பயன்பாட்டு சிலிண்டர் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா 5 வருடத்திற்கு ஒரு முறை வந்து அந்த ரப்பர் கேஸ் குழாய் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ரப்பர் குழாயை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதை கம்பல்சரி வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து ஃபியூச்சர்ல ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து கம்பல்சரி வந்து அதை வந்து மாற்றி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது அஃபீஷியலாக வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அறிவிப்பு அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இது கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ரொம்பவே வந்து இது பொருந்தக்கூடிய ஒரு அறிவிப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இந்த மிக முக்கியமான அறிவிப்பை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மோஸ்ட்லி வந்து கேஸ் சிலிண்டர்ஸ் வந்து இப்போ வந்து இது சம்மர் சீசன் வேற, ஓகேங்களா? நிறைய வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னுலாம் வந்து சொல்றாங்க. ஸோ பி சேஃப் அண்ட் செக்யூரா வந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.